கொஞ்ச நேரம் உன் தங்கச்சி குறும்பச்சி அம்மனைய என் சிவகங்க சீமையாண்ட வெட்டுடையா காளியம்மா இங்க இருக்கக்கூடிய அந்த மாரியம்மனைய கூட்டிக்கிட்டு என் மதுரை நல்ல மாநகர எப்போ கருப்பாயூரணியில இருக்கக்கூடிய என் பாண்டி முனி இன்னைக்கு சுருட்டு வாடை அடிக்குதுடா.
உன் புள்ள கூப்பிடுறான் வாடா.
இன்னைக்கு விராலூர்ல சுருட்டு வாடை அடிக்குதுடா.
அப்படியாப்பா?
என் ஜீமே பாண்டி முனி வந்துதான் நேரமாச்சுடா. கொஞ்ச நேரம் அந்த வெட்ட வழி பொட்டலில என் சாமியோட மகிமைய இந்த நாட்டு மக்கள் அறியணும்.
டேய்
கொஞ்ச நேரம் நீ எந்திரிச்சு விளையாடு.
ம்
தங்க நல்ல புடியருவா சாமி முடியாருவா சாஞ்சாடு விச்சருவா கருப்பே விச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி முடியாருவா சாஞ்சாடு உன்னருவா சாமி உன்னருவா. டேய் எந்திரிச்சாரா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
வெள்ளி நல்ல முடியருவா சாமி முடியாருவா. இன்னைக்கு விளையாடுதுடா விராலூர்ல. என் நொட்டி சோனையாவ காணாமுடா. என் மதுரை பாண்டி முனி இன்னைக்கு பறக்குதுடா தீர்த்த கரராக்கு. என் மொட்டை கோபுரம் முனியாண்டி டேய் எந்திரி.
பாண்டி முனி ஐயா ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா ஐயா ஆடி வாடா.
போட்டு உருமாளுக்கு மதுரை கோரி பாளையம் ஆடுதுடா. என் சிரிச்ச நல்ல முகத்துக்கு என் சிம்மக்கல்லு மீதி வருதுடா.
கருப்பு வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா நீயும் துள்ளி வாடா.
மதுரை நல்ல மாநகரா என் பொல்லாத ரோஜாக்கார பாண்டி முனிய
டை பாண்டி முனி ஐயா
அந்த ஊத்தா கரைய வெட்டி என் கலிஜரி காளி முனிய டேய் விளையாடுறா பாண்டே.
பாண்டி முனி ஐயா ஓடி வாயா ஓடி வாயா நீ ஓடி வாயா, ஆடி வாயா ஆடி வாயா ஐயா ஆடி வாயா.
மதுரை நல்ல மாநகரம் பாண்டி முனி மாநகரா உனக்கு மானா மதுரையில உனக்கு கத்தி சேவை கட்டு சண்டடா டேய்.
மதுரை நல்ல மாநகரம் ஐயா மாநகரம், துள்ளி வாடா துள்ளி வாடா இங்கே துள்ளி வாடா இங்கே துள்ளி வாடா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்கள சல்லாடாமா சாமி சல்லாடாமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எரு கிளம்பு எரு கிளம்பு சல்லாடாமா ஐயா சல்லாடாமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிர பூவு சல்லாடாமா சாமி சல்லாடாமா.
ஒத்தி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லாடாமா கருப்பு சல்லாடாமா.
கொஞ்சம் வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு முல்லைப்பூவு சல்லாடாமா சாமி சல்லாடாமா.
எங்கடா வாடா கருப்பா, ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா நீயும் ஆடி வாடா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பேன் தண்ணி வச்சா முருமடா உண்ணாருமா சாமி உண்டாருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சான் கருப்பு தண்ணி வச்சா இன்னும் ஒரு மடா முன்னருவா முன்னருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அலருமடா உண்ணாருவா. டே கருப்பு உண்டாருவா அது பொண்ணாருவா. டே
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா இன்னும் ஒரு மடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
பாயாத ஓயாத குட்டி, லட்சம் குட்டி இருந்தாலும் ஒச்சமில்லாத கருங்குட்டி உனக்கு காவல்.
அலையாதே
ஒச்சமில்லா கருங்கடாயா சாமி கருங்கடாயா ஓயாதுடா உன்னருவா சாமி உன்னருவா.
ஓடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, துள்ளி வாடா துள்ளி வாடா நீயும் குதிச்சு வாடா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு
வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
கருப்பு.
என்ன கரத்திலும் ஏ போடு உன்னை பெரிய மனுஷன் கூட பார்க்க மாட்டேன், விழுத்தாடி போட்டு பாஞ்சு ஊறி. அப்புறம் மெலோடியா பாரு. இந்த சிரிக்கு மவன் உசுர உருக்கி குடிச்ச அந்த மொரட்டு தூமிய குடிக்கி வருவானா? ரரா ரரா. எப்பா நீ போப்பா பஜனை போய் போடு. இல்ல பஜனைக்கு புகச்சோத்துக்கு போடுறவன்டா. அதே ஒரே மாதிரி கஜா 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 கஜா. ஆடல் அரசி சார் போய் தொண்டை அடமா இருக்கு. அனகொண்டா படத்துல டப்பிங் கொடுத்தேன் மாதிரி. அப்படியாப்பா. ஆடல் அரசி அபிநய சுந்தரி எப்பா எப்பா நடன சிங்காரி புதுக்கோட்டையை சேர்ந்த விஜயா அவர்கள் டான்ஸ் ஆவி.
அது வெளியே வந்தவனே அந்த பொம்பளை மாதிரி யாரும் வாய் பேச முடியாது. ஆனா இன்னைக்கு மருதமணி கொடுத்து வச்சவன் சுவஞ்சு எடுத்துருவானப்பா.
பாப்பா
தற்சமயம் ஆடுகளத்திலே அலங்கரிக்க வருகை தரக்கூடிய காளை மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மருதுடைய ஐயனாருடைய காளை. அந்த காளையை ஒரே முனப்போடு அடக்கிய தீர்வோம் என்று மழ வரக்கூடிய வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் உள்ள கள்ளிச்சேரி காளிமுனியன் குழு வீரர்கள். வீரர்களும் சிறப்பான வீரர்கள், காளையும் சிறந்த காளை. இந்த காளையும் அந்த வீரர்களையும் ஊட முட்டு கொடுக்குமா அந்த சர்ஜி விஜயா சிந்து மாடு. அதுக்குள்ள புள்ள வரந்துருச்சு. வேற எனது அன்பு அண்ணன் மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் நகைச்சுவை மன்னனாக தோன்ற காத்து கொண்டிருக்கிறார். சாப்பாடு உபயம் M Subramani T V S contract Thenur, R Ilaiyaraaja T V S Viralur. அன்பு உள்ளத்துக்கு நன்றி. இந்த நாடகத்துக்கு தெள்ள தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது Jai Rajan digital power audio Kodumbalur Sathiram உரிமை ஆர் பாண்டியராஜன். எங்கே எங்கே ஒன் சாங் கரண்ட் இழுக்க முடியாது, போஸ்ட் மரத்துல கொக்கி போட்ட நிறுத்து ப்ரோ, நான் பார்த்துட்டேன். ஆனா கொக்கி போடுவதற்கும் ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய இபி அதிகாரி அவர்களுக்கு நன்றி. எப்படி போட்டு விட்டேன் பத்தியா? விடு விடுங்க ப்ரோ, இதெல்லாம் ஜகஜம். நாடகத்தை காண வருக வருகன இரு கரங்குப்பி அழைத்திருக்கிறார்கள். ஸ்ரீ குறும்பச்சி அம்மன் இளைஞர் நற்பணி மன்றம், ஊர் பொதுமக்கள் விராலூர். இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர் எனது அன்பு நண்பன், மிக மிக இரக்க சிந்தனை உள்ள ஒரு மனிதன். புதுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் பணிபுரிந்தாலும் கஷ்டப்படக்கூடிய வறுமையில் உள்ள மக்களுக்கெல்லாம் அங்கே ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது பெரும் உதவி செய்கிறான் என்னுடைய நண்பன். இதுக்கே ஒரு கைதட்டு தட்டலாம். இந்த விராலூர் மண்ணின் மைந்தன், புதுகை ஜிஎச் அரசு மருத்துவமனையில் பணிபுரியக்கூடிய எம் ஆர் வடிவேல் அவர்கள் இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர். அவனுடைய இரக்க சிந்தனைக்கும் மனித நேயத்துக்கும் நான் கைதட்டுறேன். நீங்களும் ஒரு கைதட்டு கொடுக்கலாம் வடிவேலுக்கு. நல்ல மனிதன், எத்தனையோ பேர்த்த காப்பாற்றி விட்டுருக்கேன். நீ நல்லா இருக்கணும். எங்கன்னு படுத்திருக்கானோ வடிவேல் யூடியூப் எடுத்து கொண்டிருக்கின்ற இந்த அஞ்சு பேர்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. சில ஊர்லாம் சாமி ஆடி அவங்க ஸ்டாண்டெல்லாம் தள்ளி விடும். அன்னைக்கு அப்படித்தான் கனி சேர் மேலே ஏறி வீடியோ எடுத்தேன். அந்த சேருக்குள்ள ஒருத்தன் படுத்துக்க வந்திருக்கேன், அவனுக்கு சாமி வரும்னு உனக்கு தெரியல. அவன் அலறி இப்படி உழுக்குனவனே முண்டை கேமராவோட விழுந்து, நான் எங்கடா அவனை காணான்னு வாக்குறேன், இவன் புத ஒளி மாதிரி எந்திரிச்சு நிக்க. ஏய் தப்பிச்சுக்கிட்டீங்களடா, வாழ்த்துக்க.
அதான் ரெண்டு நாளா அண்ணன் அகட்டி அகட்டி நடக்குதோ.
அது ஆடினவனே வந்தேன். இவனை ஏதாவது கண்டென்ட் யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்து கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம். குருநாதர் இல்லாத எந்த கலையும் அழகு வராது. விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த எஸ் எஸ் மணி ஐயா மாணவனும், நாம் பிறந்த என் சொந்த ஊரு சிவகங்கை மாவட்டம் மானாமதிலிருந்து தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு செல்கின்ற வழியிலே வலது உரம் அறுநூறு வருஷம் உடமரந்தான் படுக்க வெட்ட வெயில் தான். எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் கட்டணம் கட்ட முடியாது. மூணு அடி ஊத்து தண்ணி இன்ன வத்தலை பொல்லா பய சாமி. கள்ளிசேரி காளிமுனியன் அருளோடு கள்ளிசேரி கிராமத்திலே விவசாய குடும்பத்திலே நான் பிறந்தாலும் எங்க அம்மா பிறந்த ஊரு விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் உள்ள நொச்சிகுளம் கிராமத்திலே எத்தனை பேர் உறவுகள் இல்லை என்று சொல்லி வந்தாலும் நானும் என் அன்பாலயத்தில் உள்ள மக்களும் உறவுகளாக இருக்கிறோம். எத்தனை பேர்த்துக்கும் என்னால் சோறு போட முடியும். காரணம், நாட்டிலே நான் பேரு வாங்கின கோமாளி. எம் கே ஆர் அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர். உங்கள் அத்தனை பேர் ஆசையோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர் அடியன் M K R M K R buffoon comic மற்றும் பல வேடங்கள் நடிக்கிறேன். எத்துடன் உள்ள போயிட்டு இன்னொருத்தன் பொண்டாட்டி அந்த சூம்பக்காலனை வெளியே இழுக்கிறேன்.
எங்க ராதா அண்ணே, தங்க ராதா அண்ணே, தங்க குணம் பிள்ளை குணம் கொண்ட ராதா அண்ணே, எங்களுக்கெல்லாம் அவர் சொத்து சுகந்தான், உங்களுக்கெல்லாம் அவர் செல்வ மகன்தான். எங்க ராதா அண்ணே, தங்க ராதா அண்ணே, தங்க குணம் பிள்ளை குணம் கொண்ட ராதா அண்ணே.
நீங்க எல்லாருமே ஐயா எல்லாருமே நல்லா இருக்கணும். நமது நாடு இன்னும் செல்வம் பொங்கி வழியணும். நீங்க எல்லோருமே நூறாண்டு காலம்.
நீ மகுடும் நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம், நீ ஒட்டு வச்சே தங்க கொடம் ஊருக்கு நீ மகுடும். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம், அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, இனி ஓ பேர சொல்லும் பட்டி தொட்டி, நீ ஒட்டு வச்ச தங்க கோடும் ஊருக்கு நீ மகுடும், அதை தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்க ரதம்.